நான்கு வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்களாக செயல்பட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, குற்ற வழக்குகளில் சிக்கும் வழக்குகளின் மீது பார் கவுன்சில் இது போன்று நடவடிக்கை எடுத்து வரும். அதன்படிதான் சமீபத்தில் ரவுடி சீர்காழி சத்யாவுக்கு அவருடைய ஆயுதங்கள் வழங்கியதாக வழக்கறிஞர் அலெக்ஸ் சுதாகர் என்பவர் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது பார் கவுன்சில் வெளியிட்ட தமிழ்நாடு பார் கவுன்சில் வெளியிட்ட அந்த அறிவிப்பு பார்க்கும்போது இந்த மாமல்லபுரத்தில் சுட்டு பிடிக்கப்பட்ட அந்த ரவுடி சத்யாவிற்கு ஆயுதங்கள் வழங்கியதாக தற்போது வழக்கறிஞர் அலெக்ஸ் சுதாகர் கைது செய்யப்பட்டுள்ளார். எனவே அவர் மீதான இந்த வழக்கானது முடிவுக்கு வரை வரும் வரைக்கும் அவர் வழக்கறிஞர் தொழில் புரிவதற்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போல திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்க தலைவர் குறித்து அவதூறாக பேசியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை தொடர்ந்து வழக்கறிஞர் ஜிம் என்பவருக்கும், அதே போல போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் சரவணன் மற்றும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் சேதுபதி பாண்டியன் ஆகியோருக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது பார் கவுன்சில் தெரிவித்துள்ளது. அதே போல ஏற்கனவே இந்த மருத்துவர் சுப்பையா கொலை வழக்கில் ஏற்கனவே தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதற்காக வழக்கறிஞர்கள் வில்லியம்ஸ் மற்றும் ஃபாசில் ஆகியோருக்கு இந்த தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு சமீபத்தில் அந்த தூக்கு தண்டனை தடை விதிக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டார்கள். தற்போது அந்த கொலை வழக்கில் விடுவிக்கப்பட்டுள்ளதால் இவர் இரண்டு பேருக்கும் மீதான தடை விலக்கப்பட்டு அவர்கள் இரண்டு பேருமே தற்போது மீண்டும் வழக்கறிஞர் தொழில் புரிவதற்கும் அனுமதி வழங்கியும் தற்போது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. நந்தா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.